ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் தளபதி விஜய் நடிக்கும் தி கோட் செப்டம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஸ்டேஷனுக்கு வரலன்னா என்ன ஆகும்னு தெரியாது. பாலாற்றில் நடக்கும் தொடர் கொள்ளைகள், உயிருக்காக போராடிய ஊர் மக்கள், வன்முறையை கையாண்ட காவல்துறையினர், வேலூரை உலுக்கும் சம்பவம். வேலூர் மாவட்டம் முள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி. ஐம்பது வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருக்கு இருபத்தி ஓரு வயதில் யுவராஜ் என்ற மகன் உள்ளார். இவர் அதே பகுதியில் உள்ள தோல் தொழிற்சாலையில் ஊழியராக பணியாற்றி வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் யுவராஜ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து தண்டலம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள பாலாற்றில் குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஆழமான பகுதிக்கு சென்ற யுவராஜ் மணல் திருடர்களால் அதிக ஆழம் தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக நண்பர்கள் யுவராஜை காப்பாற்ற முயற்சித்தனர். ஆனால் அதற்குள் அவர் தண்ணீரில் மூழ்கிவிட்டார். பின்னர் இச்சம்பவம் குறித்து விருத்தம்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் பாலாற்றில் மூழ்கிய யுவராஜை சடலமாக மீட்டனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்களும் சக நண்பர்களும் யுவராஜின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். தொடர்ந்து அவரது சடலத்தை போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்ப ஏற்பாடு செய்தனர். ஆனால் அதற்குள் பாலாற்றில் திரண்ட ஏராளமான பொதுமக்கள் ஆம்புலன்ஸை வழிமறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தண்டலம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் பாலாற்றில் தடையை மீறி இரவு பகலாக மணல் அள்ளப்படுகிறது. இதனால் ஆற்றில் ஆங்காங்கே உயிர் பலி வாங்கும் பள்ளங்கள் காணப்படுகின்றன. இந்த ஆபத்தை உணராமல் சிறுவர்கள், இளைஞர்கள் தண்ணீரில் குதிப்பதால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. மணல் கொள்ளையை தடுக்க போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டி கடுமையான வாக்குவாதம் செய்தனர். அது மட்டுமின்றி யுவராஜின் உயிரிழப்புக்கு காரணம் அப்பகுதியில் நடைபெறும் மணல் கொள்ளையே என கூறி அங்கிருந்த லாரி கண்ணாடியை உடைத்து துவம்சம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் பரபரப்பு நிலவியது.
தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்பாடி காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து போலீசார் பொதுமக்களை சமாதானம் செய்ததை அடுத்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று லாரியை உடைத்த இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்ய வந்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த ஏராளமான பெண்களும் பொதுமக்களும் போலீசாரை தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இளைஞர்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டி சரமாரியாக தாக்கி அங்கிருந்து அழைத்துச் சென்றுள்ளனர். மணல் கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுத்து போராடியவர்களிடம் போலீசார் நடந்து கொண்ட விதம் அப்பகுதி மக்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.